Hi hello guys, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு பெரிய harvesting னே சொல்ல போகிறோம். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு பழங்களும் ஹார்வெஸ்ட் பண்ணதில்லை. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம harvesting ஓட உங்களுக்கு சொல்லிடுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே ஒரு விஷயம், பப்ளிமாஸை கட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா, அது எப்போ தான் பழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது கிட்டத்தட்ட மூணு மாதம் வரைக்குமே எடுக்கும். சிக்ஸ்டி டூ ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் எடுக்கும். இதோட நமக்கு பூத்ததுலேருந்து சில காய் பார்த்துட்டிங்கன்னா ஒரே காயாக விட்டுருந்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டு ரெண்டரை மாதத்தில் அறுத்துடலாம். இப்போ நம்ம செடி ஃபுல்லாக காயாக இருக்குங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நைன்டி டூ டேஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் இது. அதனால தான் நம்ம இப்போ அந்த ஒரு காயை பறிச்சுக்கிட்டோம்னா மிச்ச காய் இல்லாமல் மட மட மடன்னு நமக்கு வளர ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம இப்போ இந்த காயை நம்ம அறுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா மஞ்சள் அடிச்சிருச்சு. காயை தட்டி பார்த்திங்கன்னா நல்லா சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி டைமில் தான் நீங்கள் கட் பண்ணணும். நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், ப்ரோ ஃபுல்லாக எல்லோ ஆன வாட்டி தானே பறிப்பேன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்துட்டிங்கன்னா இப்போ எல்லோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கடைசி காயை ஃபுல்லாக எல்லோக்கு விட்டுறலாம், இல்லைன்னா மற்ற காயெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம பறிச்சிட்டோம். இதோட வெயிட்டுமே இந்த வீடியோலேயே காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்குமே தெரியும். பழத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா எல்லோயிஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்மளது எல்லோ கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். சில இது க்ரீனாகவே இருக்கும். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டார்க் க்ரீன்லேருந்து லைட் க்ரீனாக மாறும். அப்போ பறிச்சிக்கலாம். நீங்கள் வெரைட்டிஸை பொறுத்து அதோட கலர் மாறும். இது கிட்டத்தட்ட நைன்டி டூ டேஸில் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருந்துச்சு. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பிஞ்சு வெள்ளரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்துட்டிங்கன்னா ஒன்று சின்னதுலேயே பிஞ்சாயிடுச்சு. இது பார்த்துட்டிங்கன்னா நல்லா நீட்டமாக வரக்கூடியது தான். நம்ம அந்த க்ரோ பேக்குள்ளே இருந்துச்சு. இப்போ நான் தொலைவி பார்க்கக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன், தண்ணி விடக்குள்ளே உள்ளேயே வளைஞ்சி முத்த ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் விட்டால் முத்திரும். அதனால தான் இதோட தண்டு நல்லா ஹார்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்னதுலேயே பழுத்தது நம்ம வேஸ்ட் தூக்கி தூர போகிறதுக்கு தொட்டிலேயே போட்டுடலான்ட்டு அது நம்மளால கிள்ளவே முடியாது. இப்படி தான் உடைச்சாதான் நமக்கு வரும். டேஸ்ட் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்ம நார்மல் வெள்ளரியை விட கொஞ்சம் இதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நம்ம நார்மல் வெள்ளரி மாதிரி அது இல்லை, டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாத்துக்குடியுமே இப்போ நம்ம பறிச்சிடறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இது நமக்கு ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் இருந்துச்சு மூணு காய். நம்ம இது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டைம் நம்ம மூணு காயாக இருக்கக்குள்ளே முக்கால் கிலோ இருந்துச்சு. இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா காய் சைஸ் குறைஞ்சிருச்சு, ஏன்னு தெரியலை. ஒருவேளை நாலு காய் விட்டனாலேயா என்னன்னு சரியாக தெரியல. இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருந்துச்சு மூணு காயுமே சேர்த்து.
இதோட வீடியோ கிளிப்பிங் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீதி எல்லாமே இந்த வீடியோவை கண்டினியூட்டியாக பார்க்கலாம். அடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி இது எல்லாமே ஒரு டைம் அலம்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். தாய்ப்பட்டியில் இன்றைக்கி ஒரு காய் மட்டும்தான் பறிச்சிருக்கோம். மார்க்கெட் லெமனில் ஒரு நாலு காய் பறிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தாய்ப்பட்டிக்கும் மார்க்கெட் லெமனுக்கும் நம்ம கையில் நான் பிக்கக்குள்ளே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மற்ற இது எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மார்க்கெட் லெமன் கோவிலுக்கு இதுக்கு எல்லாமே சூட்டபுளாக இருக்கும், வீட்டுக்குமே. தாய்ப்பட்டி லெமன் ஜூஸ் கண்டென்ட்டுக்கு செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா ஜூஸியாக ஹார்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பறித்து கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி இது யூஸ் பண்ணிக்கலாம் லெமனை பொறுத்த வரைக்கும். மல்லிப்பூ பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எக்கச்சக்கமாக பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் பூ எல்லாமே குறைஞ்சிருச்சு. மல்லிப்பூ பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கம்மிங் சூனாக உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அது எடிட்டிங்கில் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன மல்லி இருக்குது, அதை எப்படி வளர்த்தோம், எவ்வளோ சைஸ் க்ரோ பேக்கில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவாக கூட முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொடுக்குறேன். பார்த்துட்டிங்கன்னா அடுக்கு மல்லியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அதிகமான பூக்கள். இந்த அளவுக்கு மல்லி பார்த்துட்டிங்கன்னா நம்ம காலையிலேயே வந்து குண்டு மல்லி பறிச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடுக்கு மல்லி மட்டும்தான் நம்ம நல்லா வெடித்த வாட்டி பறிப்போம். ஏன்னா அது மொட்டிலேயே பறிச்சுட்டு அந்த அளவுக்கு ஃப்ராக்ரன்ஸ் இருக்காது. காலையில் குண்டு மல்லி எல்லாமே பறிச்சது போக அடுக்கு மல்லி மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நமக்கு மல்லிகைப்பூ கிடச்சிருக்கு. கூடவே காலையில் பறிக்காம விட்ட ஒரு நாலஞ்சு போல் குண்டு மல்லி இருந்துச்சு. நம்ம இந்த பழத்தை எல்லாமே பிச்சு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாஷ் பண்ணி தான் நம்ம எப்போவுமே வீட்டுக்கு கீழே எடுத்துகிட்டு போவோம். எந்த ஒரு பழமோ காய்கறியோ பூ மட்டும்தான் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி நல்லா ஒரு டிப்பை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கீழே போயிட்டு உங்களுக்கு என்னென்ன இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ரோஸ் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். இதோட கிளிப்பிங்கும் மிஸ் ஆகிடுச்சு நம்ம மாடியில் அந்த இங்கிலீஷ் ரோஸ் வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக மல்லிகைப்பூ, ஒரு அஞ்சு எலுமிச்சம், கூடவே பார்த்துட்டிங்கன்னா மூணு சாத்துக்கொடி, வழக்கம் போல் நம்ம பப்ளிமாஸ். ஏன்னா பக்கத்துலேயே வாட்டர் மிலான் இருக்குன்னு நினைக்கலாம், அது நம்ம கடையில் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். இந்த harvesting பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.